வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் அன்செக்யூர்டு லோன் அப்படின்னா என்ன, அது சம்பந்தமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அன்செக்யூர்டு லோன் அப்படின்னா அந்த லோனை கொடுக்கும்போது நம்ம கிட்ட கொலேட்ரலாக எதுவும் வாங்காம, செக்யூரிட்டியாக எந்த பிணையமாக எதுவுமே வாங்கி கொள்ளாம நமக்கு கொடுக்குற லோனுக்கு பேர் தான் அன்செக்யூர்டு லோன். அந்த வகையில் பார்க்கும்போது கிரெடிட் கார்டாக இருக்கட்டும், இல்லை பர்சனல் லோனாக இருக்கட்டும், இது எல்லாமே அன்செக்யூர்டு லோன் அப்படிங்கிற வரையறைக்குள்ள வருது. இப்போ நாம அன்செக்யூர்டு லோனா ஒரு பர்சனல் லோன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த பணத்தை திருப்பி அவங்க ரெக்கவர் பண்றதுக்கு வங்கிக்கு இருக்கக்கூடிய ஒரே அதிகாரம் அப்படின்னு பார்த்தா சிவில் சூட் போட்டு, அதாவது உங்க மேல உரிமையியல் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து தான் அந்த பணத்தை அவங்க ரெக்கவர் பண்ண முடியுமே ஒழிய, வங்கியிலிருந்து வரோம்னு சொல்லிக்கிட்டு, ஏன்னா வங்கி இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல வங்கி வந்து சில ஏஜென்ட்டுகளை நியமிப்பாங்க. ஆனா அந்த ஏஜென்ட்ல இருந்து வர்றவங்க தன்னை வங்கி அதிகாரின்னு சொல்லி உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்திட்டு உங்களுக்கு கால் மூலமாகவோ இல்லை வீடியோ கால் மூலமாகவோ மெசேஜஸ் மூலமாகவோ உங்களுக்கு நிறைய டார்ச்சர்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி டார்ச்சர்ஸ்ல இருக்கிறவங்க தயவு செய்து அதை பத்தி பயப்படவே வேண்டாம். ஏன்னா ஆர்பிஐ கைட்லைன்ஸ் படி எந்த அதிகாரிக்கும் அந்த மாதிரியான உங்கள்கிட்ட பணத்தை வசூல் பண்றதுக்கு, உங்களை மிரட்டுறதுக்கோ, கால் பண்ணி பேசுறதுக்கோ, மெசேஜ் பண்றதுக்கோ, வீடியோ கால் பண்றதுக்கோ அதிகாரம் வழங்கப்படலை. அதனால நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல போய் நீங்க புகார் பண்ணலாம். முடிஞ்சா அவங்க பேசுறத கால் ரெக்கார்ட் பண்ணலாம். வீடியோ காலில் பண்ணா வீடியோ காலை ரெக்கார்ட் பண்ணலாம். ரெக்கார்ட் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டா கொடுக்கலாம். அது மட்டும் இல்ல, ஆர்பிஐக்கு நீங்க எழுத்துப்பூர்வமா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அதனால அன்செக்யூர்டு லோன்களை வாங்கியிருக்கிறவங்க தயவு செய்து இந்த வங்கி அதிகாரிகள்னு சொல்லிட்டு வரக்கூடிய மிரட்டல் கால்களை கண்டு பயப்பட வேண்டியது அவசியம் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.